GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
அன்னம்மாள் இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான சீரியல் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஒரு முடிவு எப்படி இருக்கு?
ஷாக்கிங்காக தான் இருக்குது. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்தது. பட்டம்மாள் எம்ஏ அப்பத்தாங்கிறத தாண்டி ஒரு பட்டம்மாளோட சேர்த்து பின்னாடியே எம்ஏயும் வந்துடும். அதில் அந்த இவ்வளோ சீக்கிரம் முடிய போகிறதுங்கிறது நான் எதிர்பார்க்கவே இல்லை. யாருமே எதிர்பார்க்கல, உலகம் பூரா எதிர்பார்க்கல.
ம் ஆமாம்,
அது முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்ததுனால ஏதோ ஒரு ஒரு ஃபினிஷ் கொடுத்து முடிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த ஏன் அதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டாக்க, ஏன் முடிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அதாவது என்னென்னா, அஃப்கோர்ஸ் அது எல்லாருக்குமே தெரியும், மாரிமுத்துவோட மரணம் ஒரு பெரிய ரீசன். ஏன்னா அவர் வந்து அந்த சீரியலில் ரொம்ப வாழ்ந்துட்டு போயிட்டார். வாழ்ந்துட்டு போ அவரே சொல்லுவார் சம்டைம்ஸ், என்னால் தான் சீரியல் நிற்கிறது அப்படிம்பார். எல்லோரும் ஆர்கியூ பண்ணுவாங்க, அது என்ன உங்களால் தான் நிற்கிறது, இல்லை என்னால் தான் நிற்கிறது சீரியல் அப்படிம்பாங்க, போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி.
நிற்கிறதுல நல்லா போயிட்டு இருக்கு. ம்
ஸோ அதை அது ஒரு ப்ரூஃப் ஆன மாதிரி அவர் பேச்சு வந்து அது பளிச்சா மாதிரியே அப்படி ஆச்சு. ஸோ அஃப்கோர்ஸ் ஒரு ஒரு கேரக்டர் வந்து அதே கேரக்டரில் வரும்போது பீப்புள் எடுத்துக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான், அதே மாதிரி எடுத்துக்கிறதுங்கிறது. ரெண்டாவது இவரோட பாணி வந்து டிஃப்ரெண்ட்டு, வேல ராமமூர்த்தியோட பாணி டிஃப்ரெண்ட்டு, அவர் மாரிமுத்துவோட பாணி டிஃப்ரெண்ட்டு.
ம்
அது எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு. இதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் தயங்கினாங்க. அதுக்கப்புறம் ஓரளவுக்கு மேலே அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, பண்ணலைன்னா சொல்ல முடியாது.
ம்
பட் சடனாக அது ஒரு ரேட்டிங்கில் பின்னாடி போயிடுத்து, ஒரு சரிவு ஏற்பட்டுடுத்து கதையோட களத்தில். ஸோ அந்த கதை வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாதம் கிட்டத்தட்ட கொஞ்சம் இழுக்க ஆரம்பித்த உடனே பீப்புள் காட் இரிட்டேட்டட்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிது. அது அவ்வளோ அவசரமாக முடிக்கப்பட்டிருக்கு.
okay okay
பட் அவசரமாக முடிக்கப்பட்டால் கூட ஒரு அழகாக ஒரு அப்பத்தாவை திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்து, அப்பத்தாவோட மரணம்னு சோகால்டு மரணம், it's not exactly மரணம்னு அவங்க closure கொடுக்கல.
yeah yeah
பட் ஈவன் அதர்வைஸ் பீப்புள் வந்து நினச்சிட்டு இருக்காங்க அப்பத்தா திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. வரணும் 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 வரணும்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ இது வந்து எப்படின்னாக்க, அப்போ வந்து இருக்க அந்த மாரிமுத்தோட அந்த குணசேகரன் இந்த அப்பத்தா கேரக்டர் கொஞ்சம் கிட்டத்தட்ட அது ரொம்ப ஹையாக இருந்தது. அது ஒரு செவன்ட்டி ஃபைவ்னா இது டுவெண்ட்டி ஃபைவ், அது ஃபிஃப்டினா இது அந்த மாதிரி இப்படி பேரலாக போயிட்டு இருந்தது. ஸோ ரெண்டு கேரக்டருமே அந்த இடத்துல இல்லாத போது அது கொஞ்சம் பீப்புளால், நான் ஆக்சுவலாக சி சிங்கப்பூர் போயிருக்கிற போது அப்போ தான் காமிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த ஷாப்பிங்லாம் போயிருக்கிற போது அதுக்கப்புறம் தான் என்னோடய இது அந்த பாம் பிளாஸ்ட் வரப்போகிறது.
ம் சரி.
அப்போது இந்த கடைக்குள்ளெல்லாம் போகிற போது எல்லாரும் கேட்பாங்க வந்து, நீங்கள் வந்து அவர் வேறு மா அந்த சார் வேறு இல்லாமல் போயிட்டாங்க குணசேகரன், இப்போ அப்பத்தாவும் இல்லைன்னா நாங்கள் சீரியல் பார்க்கறதே நிறுத்திடுவோம், நீங்கள் செத்துருவீங்களா செத்துருவீங்களான்னு வேற கேட்டாங்க.
ம் ம்
தெரியாதும்மா பாருங்கள் நீங்கள் பா நம்ம எப்படி சொல்ல முடியும், நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு தான் போயிருக்கேன், பாம் பிளாஸ்ட் ஆக விட்டு தான் நான் போயிருக்கேன், அங்கே தெரியும், நம்ம அதை ரிவீல் பண்ண முடியாது.
சரி சரி.
இல்லை இல்லை நீங்கள் பாருங்கள், அப்படிலாம் வைக்க மாட்டாங்க, நீங்கள் பாருங்கள் பாருங்கள் அப்படிலாம் சொன்னாங்க. கொஞ்சம் ஒரு எல்லாருக்கும் ஒரு பப்ளிக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கு. அப்பத்தாவும் இல்லைங்கிறது ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்திருக்கு.
ஆ நிச்சயமா. இப்போ இந்த சீரியல் வந்து லைக் ஒன் ஆஃப் the ரொம்ப ஹையஸ்ட் TRP சீரியலில் ஒன்றா இருந்துச்சு. இன்ஃபேக்ட் சொல்ல போனோம்னா Ethirneechal அந்த ஒரு ஒன்பது மணிக்கு ஸ்லாட் வந்து மொத்த குடும்பமே வந்து உட்காந்துரும். அப்படி ஆ திருச்செல்வம் சார் ஒரு வாட்டி இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு, முதல் ஷூட்டிங் எடுக்கும் போதே அந்த எதிர்நீச்சலோட கிளைமேக்ஸ் இப்படி தான் இருக்க போதுன்னு எனக்கு தெரியும், அது மொத்த ஸ்கிரிப்ட் என் கையில வச்சுட்டு தான் நான் உள்ள வந்தேனே. ஸோ உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, சொல்ல சொன்னாங்களா இல்லை இப்படி தான் இருக்க போகுது கிளைமேக்ஸ்னு, இல்லை இது டக்குன்னு முடிக்கணுன்றதுக்காக ஏற்படுத்தப்பட்ட நேரத்தில்?
இல்லை, அப்படியெல்லாம் சொல்ல மாட்டார். அவர் கதையெல்லாம் யார்ட்டுமே ரிவீல் பண்ண மாட்டார்.
ஓ ஓகே
நாளைக்கு என்னங்கிறதே எங்களுக்கெல்லாம் இன்றைக்கி தெரியாது.
Okay okay.
So அந்த மாதிரி அப்படி தான் அவர் ம மைண்டில் மைண்ட் மேப் பண்ணி வச்சுருக்கலாம். கதை எப்படி தான் யார் எழுதி வச்சிரு, கதையோட ஒன்லைன் எழுதி வச்சுருக்கலாம். ஸ்கிரிப்டெல்லாம் அங்கங்கே வந்து தான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக எழுதி தான் எங்களுக்கெல்லாம் ஷார்ட்டுக்கே வரும்.
ம் ம்.
இதெல்லாம் ஃபேக்ட்டு. ஸோ அதனால் இது கிளைமேக்ஸ் எப்படி இருக்க போகிறதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது சொ சொல்ல சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
ஆர்டிஸ்ட் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது.
இல்ல அவரோட மனசுல இருந்திருக்கும்ல இந்த மாதிரி. ஏன்னா ஆப்வியஸாக சொல்ல போனோம்னா இன்னொரு ஒரு வருஷத்துக்கு கூட எதிர்நீச்சல இது பண்ணியிருந்தாலும் அதை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸ் ரெடியாக இருந்தாங்க. ஆனால் சில காரணங்களால நிறைய இப்போ சொன்ன மாதிரி கேரக்டர்ஸ் மாத்துனாங்க, இது பண்ணாங்க. இப்போ மாரிமுத்து சாரோட கேரக்டர் அந்த டைம்ல குணசேகரன் கேரக்டர் எப்படி இருக்கும்னா, ஆஹ் இந்த அளவுக்கு குரூரமா இருக்காது. ஆஹ் ஒரு விஷயம் அவர் வில்லத்தனமா பண்ணுவாரு, டக்குன்னு பார்த்தோன்னா அந்த மருமகள் கூட ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா பேசுவார், இந்த மாதிரி காபி தண்ணி எடுத்துட்டு வர சொல்றதா இருக்கட்டும், அது அவங்க எடுத்துட்டு வர காஃபியை கிண்டல் பண்றதா இருக்கட்டும். ஸோ இந்த ஹியூமரும் வில்லத்தனமும் சேர்ந்து அது ஒரு மாதிரி கேரக்டரா இருந்துச்சு. ஆனா வேலராமமூர்த்தி அவரை பார்க்கும்போது அந்த ஒரு வில்லத்தனம் மட்டும் கொஞ்சம் ஹையா தெரிஞ்சுமா, அது ஒரு நெகட்டிவ் அமைஞ்சதுன்னு நினைக்கிறீங்களா?
இருக்கலாம் மேபி. அதை எல்லாருமே பப்ளிக் வந்து அதை அப்படி தான் பார்த்துருக்காங்க. ஏன்னா அவரோடது ஒரு ஹியூமர் இருந்துன்னு இருந்தது.
ம்.
இந்த ஹியூமர் சென்ஸோட அவங்க வந்து வீட்டில் வந்து ஒருத்தர் சண்டை போட்டுட்டு போவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு சண்டை போட்டுட்டு போவாங்க.
ம்.
இவங்களுக்கு அவங்களும் பெரிய கண்ணா பின்னான்னு அவமானப்படுத்தி பேசுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அவமானத்தோடு அவங்க திரும்பி போகிறபோது, அம்மா பார்த்து போங்கம்மா, படி வழுக்கும், எங்கள் வீட்டு படி வழுக்கும். ஸோ அந்த இடத்துல ஏதோ ஒரு கன்சர்னை கொண்டு வருவார், ஒரு ஹியூமரை கொண்டு வருவார்.
ம்.
ஸோ அவரோட வந்து ஃபஸ்ட்டு லவர் வந்து அந்த சாருபாலான்னு ஒரு கேரக்டர், லாயர் கேரக்டர் வந்தாங்களே, அவங்களோட இது போல இருக்குது.
ஆமா, ஆமா.
ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு இவங்களுக்கும் ஒரு கடைக்கு போயிட்டு வரபோது ஒரு சின்ன மோதல் வரும். அவங்க நல்லா திட்டிட்டு போவாங்க. திட்டிட்டு போகும்போது இவங்க காரில் ஏறும்போது இவங்களே ஓன் டயலாக் அது, என்ன இருந்தாலும் இவ திட்டினா மாத்திரம் எனக்கு வலிக்கவே மாட்டே, கோவமே வர மாட்டேங்கிறது.
கோவமே வரமா?
ஸோ அதாவது என்ன, அவளுக்குள்ள ஒரு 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 லவ் வச்சிருந்தேன் அப்படிங்கிறது அவர் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு, காமிக்கிறார்.
ஆமா, ஆமா. அந்த கல்லுக்குள்ள இருக்க ஈரத்தை அங்கங்க காமிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
அந்த மாதிரி ஒரு அது அந்த மாதிரி அதாவது இந்த பிரகாஷ்ராஜ் வில்லனா வந்தாக்க நமக்கு ரொம்ப பெரிய கோபம் வராது, வில்லத்தனம் இருக்கும், கோபம் வராது.
ம், ம்.
அந்த மாதிரி அவரோடது பரிமளிச்சுட்டு போயிட்டார் அவர். அவர் நிஜமாவே நாங்களாம் ரொம்ப மிஸ் பண்ணுற ஒரு கேரக்டர் தான் மாரிமுத்து, டெஃபினட்டாக.
ம். ஆனா ஒன்ஸ் இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த ஒரு கோமா ஸ்டேஜ்ல போறாங்க. இப்போ இன்ஃபேக்ட் லாஸ்ட் இன்டர்வியூல கூட நீங்க சொல்லியிருந்தீங்க, அப்பத்தா என்ன ஆவாங்கன்னா அப்பத்தா வருவாங்க, எல்லாம் ஒரு இதோட இருங்க, அப்பத்தா வருவாங்க. பட் கடைசியா ஃபைனல் ட்விஸ்டாவே நீங்க தான் வந்தீங்க. அது உங்களுக்கு எவ்வளவு ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தது? அந்த ட்விஸ்ட் உங்களுக்கு ஏத்துக்கக்கூடியதா இருந்துச்சா?
இல்லை, அஃப்கோர்ஸ் அந்த அவசர கதியில் இருந்ததுங்கிறது உண்மை, வேறு வழி கிடையாது. பட் அந்த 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 அப்படி பண்ணியிருக்க யோசிச்சிருக்க மாட்டார். என்ன அவசரமாக முடிக்கிற மாதிரி இருந்ததுனால நேராக கோர்ட்டுக்கு வந்து அது மாதிரி என்னை யார் காப்பாற்றினா எப்படி காப்பாற்றினாங்கிறதுலாம் ரிவீல் ஆகவே இல்லை. ஒரு பாம் பிளாஸ்ட் நடந்திருக்கு, அதை எப்படி காப்பாற்றினாங்கிறத காமிக்க முடியல, because time இல்லை.
ம்.
ஸோ அதனால் திடீர்னு ஒரு கோர்ட்டில் கொண்டு வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு ட்விஸ்ட் இருந்தது. அதில் கார் வந்து ரெண்டொன்னே எல்லாருமே சொல்லிட்டாங்க, ரெட்டு கலர் கார் வருது, கால் வச்சுருவாங்க அப்போ தாங்கிறது எல்லாரும் மோப்பம் பிடிச்சிட்டாங்க. பட் அப்போ தான் வந்து இது இவ்வளோ தூரம் அந்த விஷம் வச்சதெல்லாம் சொல்லுவாங்கங்கிறது நானே எதிர்பார்க்கல.
ஓ! ஓ!
கோர்ட்டில் வந்து இப்படி சொல்லுவாங்கங்கிறது ரியல் சஸ்பென்ஸ் இது. அதோட மாத்திரம் இல்லை, கடைசியில் வந்து எண்டு பண்ணுறது இந்த அப்பத்தா வந்து அறிவுரைகள் சொல்லி, ஸோ அது ஒரு போல்டு லேடி, ஒரு லேடிஸ்னால் எப்படி இருக்கணும், இந்த மாதிரி ஆயிரம் குணசேகரன் இருப்பாங்க உலகத்தில், ஃபேக்ட்டு. அதெல்லாம் ரொம்ப பிரமாதமான அழுத்தமான ஒரு டயலாக்ஸ் அண்ட் இது இதெல்லாம்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அதெல்லாம் சொல்லி, ஸோ இப்போ எல்லோரும் இப்போ ஒரு குணசேகரனை சமாளிக்கலாம், உலகத்தில் பூரா குணசேகரன் நிறைய பேர் இருப்பாங்க. Not only Gunasekaran, ஆண் மாத்திரம் இல்லை, பெண்களும் இருப்பாங்க. பெண்களே நிறைய இடத்துல பெண்களுக்கு எதிரியாக இருக்காங்க, இரு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு அனுப்பி வைக்கிறோம்.
ஆமா. குணசேகரிகளும் இருப்பாங்க.
இப்போ இன்னும் ஓடி இருந்ததுன்னா அவங்க எப்படிலாம் வின் பண்ணியிருக்காங்க, எப்படி ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்திருக்கும்.
ஆ.
அது வரத்துக்கு இடம் இல்லாமல் போயிடுது.
ஓகே. இன்ஃபாக்ட் இன்னும் ரொம்ப சீரியல விரும்பி பார்த்தவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க? அவங்க அவங்க சைட்ல இருந்து சொன்ன கமெண்ட் உங்ககிட்ட சொல்றேன். அ அவங்க வந்து இல்ல ரொம்ப நல்லா இருந்துச்சு. இருந்தாலும் எங்களுக்கு எப்படின்னா குணசேகரன் அவர் மேல தானே அந்த தப்பு இருந்துச்சு. அவர மட்டும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சுட்டு மத்த தம்பிங்கலாம் திருந்துன மாரியோ, அவங்க மனைவிகள வந்து ரொம்ப நல்லா நடத்துற மாரி காமிச்சா, இன்னொரு மனசுக்கு கொஞ்சம் கரெக்ட்டா ஒரு சுபம் எண்டிங்கா இருந்திருக்குமே. ஆனா இவங்க இன்னும் அவங்க அண்ணனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா இந்த எண்டிங் ஒரு மாரி இருக்கேன்ற ஒரு கேள்வி இருந்துச்சு. நீங்க என்ன சொல்றீங்க?
அது வந்து என்னென்னா, நான் எனக்கு இந்த கேள்வி வந்தது, இப்போ திருப்பி எப்படி அண்ணன் பக்கம் போனா அப்படின்னாக்க, இப்போ தான் திருந்திருக்காங்க அவங்க, பட் இருந்தால் கூட பெத்து வளர்த்த அந்த நன்றி கடன் மறந்ததாகிடும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி எனக்கு சொல்லப்பட்டது.
ஆ. ம். சரி, சரி.
நான் எங்களுக்குள்ளேயே, நாங்கள் ஆர்டிஸ்ட்டுக்குள்ளே ஆர்டிஸ்ட்டுக்குள்ளேயே கேள்வி கேட்டுப்போம்.
ஆமா.
ஸோ இன்னும் இப்படியே இப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இல்லைன்னா இவ்வளோ வருஷம் வளர்ந்து விட்டுருக்காங்க, ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்தது, பொண்டாட்டி பக்கம் நியாயம் இருக்கா மாதிரி சாஞ்சாங்க.
ஆ.
இப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா நன்றியே இல்லாதவங்களா ஆயிடுவாங்க. என்ன இருந்தாலும் அண்ணன் இல்லையா, நமக்காக பாடுபட்டிருக்கார். ஸோ அவரோட டைலாக்கு கடைசியில் அவர் மேலே சிம்பத்தி போகிற மாதிரி அவர் பேசிட்டார். கடைசியில் போகிற போது சிம்பத்தி தான் வாங்கிட்டார். ஸோ அது இன்ஸ்பெக்ட் ஆஃப் that. அப்போ வந்து என்னென்ன இவர் கொடுமைப்படுத்தினது கூட கொஞ்சம் இறங்கி ஏறித்து அது மறைஞ்சு போச்சு. ஸோ அவர் அந்த மாதிரி பண்ணிட்டார். அதுக்கப்புறம் கடைசியில் ஒரு எண்டு பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் காரணம் அப்படின்னு சொன்னாங்க.
சரி. ஓகே. இன்னொரு கேள்வி வந்து, இப்ப நீங்க சொல்லுவீங்க அந்த கோர்ட் இதுல வச்சுல, என்னதான் அவன் கெட்டவா இருந்தா கெட்டவனா இருந்தாலும் அவனுக்குள்ள ஒரு நல்லவன் தான். இது ஆடியன்ஸ் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, <tsk> பெத்த தாயவே இல்ல ச்ச லைக் அவங்களோட இதுவே இப்படி பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது அ அவர் எப்படி எந்த வகையில நல்லவரா இருப்பாங்க? அவருக்குள்ள அந்த ஒரு ஈரமோ, ஒரு இரக்கமோ எதுவுமே இல்லையே. அப்புறம் எப்படி அப்பத்தா வந்து அவர அவனுக்குள்ள ஒரு நல்லவன் இருக்கான்னு. எல்லாருக்குள்ளயும் ஒரு நல்லவன் இருப்பான். ஆனா அந்த ஒரு கோர்ட் இதுல அவர பார்க்கும்போது அந்த நல்லவன்ற இதுவே பெருசா தெரியலையேன்ற மாரி ஒரு விஷயம்.
அது வந்து என்னென்னா, அப்போ அவ அவர் இருக்கிற போது அது கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுது. அப்பப்போ என்னதான் கோச்சுன்னா கூட கடைசியில் எம்மா சாப்பிட்டியம்மா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்பார். ஸோ அடிப்படையில் அவர் நல்லவர், பட் அவர் சூழ்நிலை ஒரு பந்தா, அதுதான் அவரை வந்து மறைச்சி ஒரு மாயை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கு.
ம். ம்.
அடிப்படையில் he is basically இல்லைன்னா அந்த நாலு குழந்தைகளையும் வளர்த்து அழகாக மேலே கொண்டு வந்திருக்காரு. அடிமையாக வச்சுட்டு இருந்தா கூட அந்த குழந்தைகளை வளர்க்கணுங்கிற ஒரு பெரிய பொறுப்பு எடுத்துகிட்டு இருக்காரு இல்லையா. அம்மாக்கே தெரியாமல் அடிமைங்கிறதே தெரியாமல் அம்மா வளர்ந்துட்டு அம்மா இருந்துட்டு இருக்காங்க. இருந்தால் கூட அந்த புள்ள பாசம்னு இல்லை, புள்ள வந்து இத்தனை பேர் அவங்க பெத்த குழந்தைகளை எத்தனை பேர் எந்த எத்தனை அண்ணா வந்து தம்பிகள் எல்லாம் மேலே கொண்டு வருவாங்க சொல்லுங்கள்?
ம்.
கொண்டு வர மாட்டாங்க. ஸோ அந்த அடிப்படையில் அவர் நல்ல குணம் இருக்குது, பட் சூழ்நிலை அவரை மாற்றுறது.
ம்.
அதான் வரட்டு பந்தா, ஆம்பளைன்னா இப்படி தான் இருக்கணும், இந்த ஆணாதிக்கம் அப்படிங்கிற மாதிரி அது அப்படி தான் அவங்க எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
சரி, ஓகே. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு கடைசி நாள் அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சது? ஸோ லாஸ்ட் நாள் ஷூட்லேயே இருந்தீங்களாம்மா நீங்க?
இருந்தேன்.
ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சு எல்லாம் முடிஞ்சுட்டு அவ்வளோதான் எதிர்நீச்சல் சுபம்?
எனக்கு வந்து பாவம் எல்லாரும் ரொம்ப அழுதாங்க, எல்லாரும் அழ அழுதாங்க.
ஆ.
அஃப்கோர்ஸ் அவங்க அழு
யார் ரொம்ப பயங்கரமா ரொம்ப தேம்பி தேம்பி அழு லைக் அந்த
அவ அழுதது. இப்போ ஹரிப்பிரியா ரொம்ப அழுதா, ஹரிப்பிரியா ரொம்ப அழுதா, கண்ட்ரோலே இல்லாத அழுதா.
ஆ. ரொம்ப அட்டாச் ஆயிருப்பாங்க அதெல்லாம்.
ஆமாம், ஏன்னா கதையே நிறைய இடத்துல அவள் மேலே தான் இருக்குது. ஸோ அவளுக்கெல்லாம் நிறைய days, number of working days அவங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ அடுத்த நாள் காலத்தில் வேலை இல்லை அப்படிங்கிற போது வருத்தம் தானே. ஏன்னா இப்போ இந்த அஞ்சு வருஷம் போகும்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு வருஷம் போகும்னு சொல்கிற போது அவங்க ஒரு மனசில் ஒரு கணக்கு போட்டிருப்பாங்க. ஸோ அஞ்சு வருஷம் போகும்னா நமக்கு வந்து ஒரு ஆவரேஜாக மாதத்தில் இவ்வளோ நாள் ஒர்க்கு வரும். ஸோ இந்த ஒர்க்குக்கு இவ்வளோ நமக்கு ஒரு சேலரி வரும். இந்த சேலரி வரதை வச்சுட்டு ஒரு கார் வாங்கியிருப்பாங்க, லோன் எடுத்து ஒரு வீடு புக் பண்ணியிருப்பாங்க, வேறு எதிரியாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ நாளைக்கு வேலை இல்லை அப்படிங்கிற போது அது ஒரு பக்கம் வருத்தம். ரெண்டாவது, இந்த ஒரு ரெண்டரை வருஷமாக ஒரு ஃபேமிலி மாதிரி எல்லாருமே பழகிட்டாங்க. அந்த பிரதர்ஸ் நாலு பேரும், அதே மாதிரி இந்த நாலு மருமகளும் சரி, ஒரு நிஜமாகவே ஒரு குடும்பம் மாதிரி அப்படியே ஒரு ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன். அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருந்துட்டு திடீர்னு ஒரு பிரியிற போது, ஏன்னா மாதத்தில் பதினஞ்சு நாள் சேர்ந்துருக்காங்க, பதினஞ்சு நாளைக்கு மேலேயே அவங்களாம் சேர்ந்துருப்பாங்க.
ம், ம், ம்.
சேர்ந்துட்டு திடீர்னு ஒரு வேக்கும், அது அவங்களால அதை எடுத்துக்க முடியல. நாளைக்கு பார்க்க மாட்டோமே, காலை ராத்திரி படுத்துக்கிற போது நாளைக்கு என்ன சீனாக இருக்கும், நாளைக்கு இப்படி அப்படி யோஜனை இருந்திருக்க ஒரு ஹாப்பி ஃபீலிங் இல்லாத போயிடுதுங்கிறதுனால ரொம்ப வருத்தப்பட்டு எல்லாரும் அழுதாங்க. பட் நான்லாம் அழலை.
ம்.
ஸோ இதான் யதார்த்தம். ஸோ இதை இது முடிஞ்சிருத்தா இன்னொன்று அடுத்த வேலையை பார்க்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு அப்படி தோணித்தே தவிர, எனக்கு ஏன்னா அந்த அளவுக்கு அவங்கெல்லாம் ஒட்டி உறவாடின மாதிரி நான் அப்படி பண்ணலை. எல்லாரோடையும் நல்லா பேசுவாங்க, எல்லோரும் ஜாலியாக இருப்பாங்க, கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அதை தாண்டி ஒரு பந்த பாசங்கள்லாம் அப்படிலாம் நான் வச்சுக்கவே இல்லை. ஸோ அதனால் எனக்கு வருத்தம் இல்லை.
சரி, சரி.
பட்டு என்னோடய கேரக்டரை கொண்டு போய் அங்கே கடைசியாக முடித்து ஒரு ஒரு நல்ல எண்டு என் மூலமாக கொடுத்ததுல I was so happy.
ஆமா, ஆமா. ஒரு Right, right.
அந்த மாதிரி இருந்தது எனக்கு.
மத்த சீரியல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ஃப்ளிக்ட் ஏற்படுத்துவாங்க. அது ஒரு மாசத்துக்கு ட்ராக் பண்ணுவாங்க. ஆனா எதிர்நீச்சலோட அழகே ஒரு கான்ஃப்ளிக்ட் ஏற்படுத்துவாங்க. ஒரு மூணு நாள், நாலு நாள் அடுத்த கான்ஃப்ளிக்ட். அது ரொம்ப அடுத்தடுத்த கட்டத்துக்கு அந்த கதை ரொம்ப அழகா நகர்ந்துட்டு போகும்.
இல்லை இல்லை சார், அந்த அந்த ரெண்டு மூணு மாதமாச்சு அது நகரலை.
ஆ, அதுதான் கரெக்ட். எக்ஸாக்ட்லி. அது ஒரே இடத்துல சுத்திட்டு இருந்த மாரி ஒரு
இப்போ சுற்றி இந்த அதே அந்த தர்ஷினியோட கிட்னாப் கேஸ் ஒன்று ரொம்ப ட்ராக் ஆகிடுது. அது மாதிரி அந்த இவளோட கல்யாணம், ஆதிரையோட கல்யாணம் கூட ரொம்ப எல்லாரும் பீப்புள் ஆர் ரொம்ப இரிட்டேட் ஆகியிருந்தாங்க.
ஆ. ரொம்ப நாளா சொல்லிட்டு இருந்தேன்.
எப்போ முடியும், இப்படியே காமிச்சிட்டு இருக்காங்களே, போர் அடிக்கிறது அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் கொஞ்சம் குயிக்காக முடிச்சிருக்கலாமா இருந்தது. ஸோ அதே மாதிரி இந்த கிட்னாப் கேஸ் கூட டக்கு டக்கு டக்குன்னு முடிஞ்சிருதுன்னா கொஞ்சம் ரொம்ப ட்ராகாக இருந்தது. காலை காமிக்கிறதும் மலையை காமிக்கிறதும், அதாவது camera work was very nice, but camera மட்டும் பார்க்க மாட்டாங்களே, கண்டென்ட் இருக்கணுமே. ஸோ அந்த பப்ளிக்கோட பல்ஸ் அதுதானே.
ம், ம்.
அது கதையோ சேர்ந்து நகர்ந்துருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ட்ராக் இல்லாமல் இருந்திருக்கும்.
Right, right.
நிறைய பேர், நானே ரெண்டு மூணு எபிசோடாமல் இதே தானே காட்ட போகிறாங்கன்ட்டு விட்டுருந்தேன்.
சரி.
ஸோ இது பப்ளிக்குக்கும் அதே தானே வந்திருக்கும்.
Okay, okay.
அது கொஞ்சம் இடத்துல அதனால தான் அது கொஞ்சம் பின்னாடி போயிடுது.
அது வேல ராமமூர்த்தி அவர்கள் வந்து ரொம்ப கோவத்துல இருக்காரு. என்ன காரணம்னா, அவருக்கு பெருசா அந்த செட்ல வந்து மரியாதை கிடைக்கல. ஆ அவர் ஒழுங்கா யாரும் ட்ரீட் பண்ணல. அவரால தான் அந்த கதை இதுவாகுதுன்னு சொல்லிட்டு அவர பத்தி நெகட்டிவா பேசுறாங்க. அதுதுன்னு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அந்த போஸ்ட்டுக்கு கீழயே ஒரு பெரிய கமெண்ட். யாருன்னு பார்த்தீங்கன்னா, வேல ராமமூர்த்தி சார். அடே அட பாவிங்களா! யார கேட்டுடா இப்படி பண்ணீங்க? நான் அது மாரிலாம் சொல்லவே இல்லையே. உலகம் முழுக்க எனக்கு இந்த சீரியல் கொண்டு போய் சேர்த்தது அவர் தரப்புல இருந்து அவர் ஒரு பதில் சொல்லியிருந்தார். ஆனா உண்மையிலேயே இப்ப மாரிமுத்து சார் அவர் ஒரு மாரி ஒரு அவர் என்னதான் பயங்கர வில்லன் கேரக்டர் இருந்தாலும், ஒரு கட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா, டீம் கூட சேர்ந்து இந்த ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்றது ஒரு மாரி ஃபேமிலியா பயங்கரமா செட் ஆயிட்டாரு.
அவர் ரொம்ப ஜாலி டைப்பு.
ஆ இவர் வேல ராமமூர்த்தி சார் வந்தோனே அந்த ஒரு அட்டாச்மென்ட் இருந்ததா? ஆனா கொஞ்சம் தள்ளியே தான் இருந்தார்.
இல்லை, அப்படி மரியாதை குறைவாலாம் யாருமே நடத்தவே இல்லை. எல்லாரும் அந்த கேரக்டருக்கு உண்டான டியூ ரெஸ்பெக்ட்டு, அந்த பர்சனாலிட்டிக்கு உண்டான டியூ ரெஸ்பெக்ட். இன்ஃபேக்ட் அவர் ஃபஸ்ட்டு டே உள்ளே என்ட்ரு ஆகிற போது டேரக்டர் எழுந்து நின்னார். நான் அதை கண்ணால் பார்த்தேன், புரியுது? அதை நான் கண்ணால் பார்த்தேன். அவ்வளோ மரியாதை கொடுத்தார் அவர். ஏன்னா அவர் நிறைய ஃபிலிம்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காரு, அப்போ பாப்புலர் ஆர்டிஸ்ட், சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மரியாதை அவர் கொடுத்து சார் சார் தான் அவரும் பேசிகிட்டு இருந்தார். எல்லாரும் அதெல்லாம் செட்டில் வந்து அவரை பற்றி யாருமே அந்த கமெண்ட்டோ அவர் பிடிக்காத அதெல்லாம் சொல்லவே இல்லை. அதெல்லாம் இவங்களாம் இழுத்து விடுறது தான். பட் பீப்புள் அக்செப்ட் பண்ணிக்கலங்கிறது ஆல்சோ அது ஃபேக்ட். அப்புறம் போக போக அக்செப்ட் பண்ணாங்க, இனிஷியலாக அக்செப்ட் பண்ணிக்கலங்கிறது ஃபேக்ட்.
சோ உங்களுக்கு உங்களுடைய ஃபேன்ஸா இருக்கட்டும், Ethirneechal சீரியலோட பெரிய ஃபேன்ஸ். சோ அவங்க என்ன சொல்றாங்க? சீரியல் முடிஞ்சிருச்சு.
இல்லை, எல்லாருக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
ஆ.
ஒம்பது மணி ஆச்சுன்னா கை பரப்பறங்கிறது காலம்பரே நினச்சிப்போம், ஒம்பது மணி எப்போ வர போகிறதுன்னு. அந்த ஒம்பது மணிக்கு நானே மிஸ் பண்ணுறேன். அந்த ஒம்பது மணி ஏதோ ஒரு வேக்கும் இருக்குது இன்னமும். அதை இப்போ நான் ரொம்ப சீரியல் பார்க்க மாட்டேன், பார்க்குற ஒரே சீரியல் Ethirneechal இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. நான் டேரக்டர்கிட்டே சொல்லியிருக்கேன், அது வந்து நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அதாவது இந்த சீரியலோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, அப்போல்லாம் முன்னாடி ஒரு ப்ராப்ளத்தை ஆரம்பித்தா அன்றைக்கி அது சால்வ் ஆகிடும்.
ம், ம்.
ஸோ நெக்ஸ்ட் டே வேறு புது ப்ராப்ளம் வரும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. ஆ.
இப்போ இந்த ரெண்டு ப்ராப்ளம் தான் கொஞ்சம் பெருசாக போயிடுது. ஒரு மாதம் ஒன்றரை மாதம் இழுத்துட்டதுனால அது கொஞ்சம் இழுவியாக போயிடுதே தவிர அதர்வைஸ் அவரோட
என்ன சொன்னார்? நீங்க சொன்னதுக்கு திரு சார் திருச்செல்வம் சார் என்ன சொன்னாரு?
நான் சொன்னேன் கொஞ்சம் இது இருக்கே அப்படின்னு. அது இந்த அவர் இதே தான் சொல்கிறார், அந்த இந்த கேரக்டரை கொஞ்சம் ஒத்துக்கலை, ஒத்துக்காத போது நம்ம வந்து கதையை கொஞ்சம் வேறு வேறு இடத்துலேருந்து கொண்டு வர சூழ்நிலை இருந்தது. வே வேறு புது புது ஃபேமிலி ஓப்பன் பண்ணாங்க. புது புது ஃபேமிலியில் இங்கே ஜெல் ஆகலை, புரியுதா?
ஆ. ஓகே, ஓகே.
ஒரு கிருஷ்ணசாமி ராமசாமின்ட்டு ஒரு ஃபேமிலிலாம் கொண்டு வந்தாங்க.
ம்.
அது கொஞ்சம் அதெல்லாம் நேச்சுரலாக இல்லாமல் திடீர்னு கொண்டு வந்ததுனால ஒரு வச்சு திணிச்சா மாதிரிலாம் இருந்தது. ஸோ அது நான் அதெல்லாம் ஒத்துக்கலை. ஸோ ஏதோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ண பார்த்துருக்கார், அட்ஜஸ்ட் ஆகலை.
சரி, ஓகே. ஸோ ஷூட்டிங் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்ப ஏதாச்சும் திரும்ப ஒரு கெட் டுகெதர் அந்த மாரிலாம் பிளான் பண்ணியிருக்கீங்களா? டச்ல தான் இருக்கீங்களா எல்லாருமே Ethirneechal டீம்?
இருந்தமே ஒரு கெட் டுகெதர் அவரே அந்த திருச்செல்வம் சாரே பண்ணியிருந்தார்.
ஓ!
அது போயிட்டு எல்லோரும் ஒரு மீட் பண்ணி எல்லாம் ஆல் யூனிட்ஸ் யூனிட் பூரா வந்திருந்தாங்க, டெக்னீஷியன் உள்பட அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு மெமௌண்ட்டெல்லாம் கொடுத்து லஞ்செல்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு மாதிரி எல்லாரையும் பேச சொல்லி அதில் நிறைய இது பண்ணி.
ம். யார் ரொம்ப எமோஷனலா ஆயிட்டா அதுல?
இல்லை, அதான் சொன்னேனே, இப்போ எல்லாருமே அந்த பிரதர், அந்த டாக்டர் எல்லாம் அந்த பிரதர்ஸ் ஃபேமிலி எல்லாருமே எமோஷன் தான். அவ்வளோ பேருமே எமோஷனலாக தான் இருந்தாங்க. ரொம்ப முடியுறதுங்கிறது அவங்களோட பிரியா விடை, அவங்களுக்கு ரொம்ப டச்சுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருந்தது. ஒருத்தருக்கு ஒருத்தர் யார் யாரை தேத்துறதுங்கிற மாதிரி இருந்தது. பாவம் ரொம்ப அழுதாங்க எல்லாருமே.
ஓகே, ஓகே. சரி. இன்ஃபாக்ட் ஆடியன்ஸ் சைட்ல இருந்து சொல்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, அ இப்ப முன்னாடி வந்து குணசேகரன் இந்த மாரி நடத்துறாரு. ரொம்ப அந்த மருமகள் வந்து கஷ்டப்படும் போதுல, இவங்க ஏன் இவ்ளோ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த வீட்லயே இருக்கணும்? பேசாம வந்துருமா பேசாம அது அந்த மாரி சொல்ற நிறைய அப்ப ஆ.
அதுதான் அங்கே மாட்டின்னு இருக்கிறது குழந்தை, அவன் பிடிச்சி வச்சிருவான் குழந்தைய, புரியுது?
ம்.
அவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இவங்க என்ன பண்ணுவாங்க, குழந்தைய விட்டுட்டு அந்த இவங்களே கொடுமைப்படுத்துறாங்க. நாளைக்கு அந்த குழந்தைகளை, பொன் குழந்தைகள், ரெண்டு பொன் குழந்தை இருக்குது, ஒரு பையன் குழந்தை இருக்குது, மூணு பொன் குழந்தைகளுங்க அவங்க. ஏன்னா யாருமே சரியில்லை, முரட்டுத்தனமாக இருக்காங்க. அந்த குழந்தைகளை அவங்கள விட்டுட்டு விட வர முடியாது. அந்த குழந்தைகள் இருக்கிற ஒரே சப்போர்ட் இந்த அம்மா தான். இந்த அம்மாவை பிடிச்சி வழியில் தள்ளிடுவோம் நீ போய்க்கன்னு. அவன் அங்கே பிடிச்சி வச்சுக்கிறதுக்கு அவனுக்கு என்ன அந்த பக்க பலம் இருக்குது, பண பலம் இருக்குது.
ம், ம், ம்.
அப்போது விட்டுட்டு வர முடியாமல் தான் அவங்க தவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் மாரல் ஆஃப் the story. என்னென்னா, ஒன்றும் தைரியமாக துணிஞ்சு அந்த குழந்தைய இழுத்துட்டு வர கெப்பாசிட்டி இவங்களுக்கு இருக்கணும்.
Okay, okay.
இவங்க பணத்தை நம்பி கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அவங்க பண பலம் படைச்சவங்க, இவங்க படித்தவங்க, வெளியில் வர முடியாமல் லாக் ஆகிட்டாங்க.
நீங்க சொல்ற மாரி இப்ப சொசைட்டில ஒரு குணசேகரன் இல்ல, ஏகப்பட்ட குணசேகரன் இருக்கான். நீங்க உங்க வாழ்க்கையில கடந்து வந்த இப்ப குணசேகரன்னு இல்ல, அ இந்த மாரியான ஒரு ஆண்கள் நான் பார்த்தேன். ஆனா அத எப்படி எதிர்கொண்ட அந்த ஒரு விஷயம் சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த நேர்காணல்.
இல்லைங்க, இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் அந்த இந்த ஆணாதிக்கம்ங்கிறது சொசைட்டியில் இருக்க தான் இருக்குது. என்னதான் முப்பத்தி மூணு பர்சன்ட் அதெல்லாம் சொன்னால் கூட, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எங்களோட மேடையை எடுத்துக்க, எங் நாங்களாம் நாடகக்காரங்கள். நாடகக்காரங்களை பெண்களாக வந்து நாடகம் போடுறது வெரி ஃபியூ, விரலை விட்டு எண்ணிடலாம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து அந்த காலத்தில் யாரோ பண்ணியிருக்காங்களா, அது கூட கதை எங்கேயோ இருந்தோ வாங்குவாங்க, யாரோ டைரக்ஷன் பண்ணுவாங்க, இங்கே லேடிஸாக ஆண்வேஷம் போட்டு நடிப்பாங்க.
ம், ம். ஆமா.
இப்போ எங்களோடது யூனிக், நாங்களே கதை, நாங்களே டைரக்ஷன், நாங்களே ஆர்டிஸ்ட், இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி ஒரு யூனிக் குரூப் இருக்கும்போது இந்த மேடையில் ஏறி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாக்க அவங்க பேசுகிறவங்கெல்லாம் ஒரு பத்து ஆண்கள் உட்காந்துருந்தாங்கன்னா ஒரு பொண்ணு ஒரு லேடி இருந்தால் ஜாஸ்தி.
ம். ஆனா இது வந்து அந்த மேலோட மென்டாலிட்டி அப்படிதான் இருக்கா? இல்ல எது எந்த வகையில இப்போ ஒரு சொல்லுவாங்கல்ல மேம், இப்போ என்னதான் இப்போ ரெண்டு பேரும் ஒரே ப்ரொஃபஷன்ல இருந்தாலும், அந்த அவங்களோட அந்த அந்தஸ்த வச்சு காரு, பங்களா இந்த ஸ்டேட்டஸ் வச்சு சில பேர் அந்த ஏற்றத்தாழ்வு மரியாதை குடுப்பாங்க. இப்ப பெண்களுக்கு அந்த சொசைட்டில அந்த மரியாதை வந்து வெறும் அந்த ஒரு எஜுகேஷன் மூலமா கிடைக்கும்னு நீங்க நம்புறீங்களா?
எஜுகேஷன் மட்டும் இருந்தால் போகாது, எஜுகேட்டிவாக இருக்கணும்.
ம். ம், ம், ம்.
Education is different from educative.
யா, யா, யா.
ஏன்னா படிச்சிருப்பாங்க, பேச தெரியாது, எப்படி எந்தெந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்க தெரியாது, பயப்படுவாங்க. படிப்பு இருந்து என்ன பிரயோஜனம்? நீ படிப்பே வேண்டாம், நீ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோ, நீ எல்லாம் யாரை எப்படி சமாளிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற அந்த போல்ட்னஸ் இருந்ததுன்னா தான் அவங்களால ஜெயிக்க முடியும்.
ம், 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 ம்.
ஏன் எத்தனை நாளா இப்ப Ethirneechal எத்தனை மருமகள் இருக்காங்க? இப்ப அந்த ஒரு கேள்வி அந்த டைம்ல இருந்திருக்கும்ல. இவங்க ஏன் யாருமே எதிர்த்து பேச மாட்றாங்க? ஏன் எதிர்த்து பேச மாட்றாங்க?
எதிர்த்து பேசுகிறாங்களா? எதிர்த்து பேசுனா அடக்குறாங்க அவங்க.
ஆ.
இவங்க ஒன்று வச்சாங்கன்னா அவங்க மூணு வைக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து என்னென்னா அது they feel ஒரு அவமானமாக ஃபீல் பண்ணி இவனுக்கு சரியாக பேசக்கூடாதுங்கிற மாதிரி ஒதுங்கி விடுறாங்க.
ம், ம்.
இதுதான் நடக்கிறது. ஏன்னா இப்போ இந்த பெண்கள்லாம் பேசாமலாம் இல்லை. இப்போ அப்போ ஒரு ஆஃப்லெட் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பதிலடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு மிஸ்டர் குணசேகரனே கூப்பிட ஆரம்பிச்சுடுத்து. ஆனால் அடக்குறாங்களே, அதுக்கு மேலே போய் அடக்குறாங்க.
ம், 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 ம்.
ஸோ அதனால சரி இவனுக்கு மேலே மேலே பேசிட்டு இருந்தால் சண்டை தான் பெருசாக போகும்.
Okay, okay.
அதனால அவங்க ஆஃப் ஆகிடுறாங்க.
ரைட். ஸோ ரியாலிட்டில இந்த ஒரு அடக்குமுறைய எப்படி தாண்டி வரலாம் ஃபைனலி?
அடக்குமுறையை தாண்டி தான் வந்தாகணும். ஏன்னா இவங்க கிட்ட அவங்கள விட பேசுறதுக்கு மேட்டர் இருக்கணும்.
ம்.
ஸோ அவங்கள சொல்லி புரிய வச்சு சண்டை போட்டு தான் பண்ணணுங்கிறது இல்லை, உட்கார வச்சு கன்வின்ஸ் பண்ணலாம். அதுக்காக சண்டை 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 சண்டை, இது ஒரே சண்டை இருந்ததுன்னு சண்டையாக இருந்தால் கூட நன்னா இருந்தது சண்டை. பட் சண்டையாக போடுறத விட சைலண்ட்டாக இருந்து அவங்களுக்கு தெளிய வச்சு புரிய வச்சு பண்ணினாங்கன்னா ஓரளவுக்கு புரிய வரலாம்.
Okay, okay.
ஃபேமிலினா என்ன, குடும்பம்னா என்ன, குழந்தைங்கன்னா என்ன, என்ன ஒரு வீட்டில் வறுமையாக இருந்தால் கூட ஒரு பொண்ணு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் நீ என்னத்தையோ சாப்பிட்டுட்டு சண்டையை போட்டு நாங்கள் இருக்கிறத விட குடும்பமாக ஒரு குழம்பு சாதம் சாப்பிட்டா கூட குடும்பமாக சாப்பிட்றது தானே அழகு.
ஸோ தமிழ் தமிழ் சீரியல் வரலாற்றில் வந்து எத்தனையோ சீரியல்கள் வந்திருக்கலாம். ஆனால் மிகச்சில சீரியல்கள் தான். சில சீரியல்லாம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ரீடெலிகாஸ்ட் போட்டால் கூட அப்படி ஒரு ஆடியன்ஸ் இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக Ethirneechal வந்து ஒரு பயங்கரமான ஒரு சீரியலாக இருந்துச்சு. ஸோ கடைசி ஒரு ரெண்டு வருஷம் அஹ், மொத்த சன் டிவியை வந்து ஆட்சி புரிஞ்ச ஒரு சீரியல். ஸோ இது ஒரு நல்ல ஒரு சுபமாக முடிஞ்சிருக்கு.
இல்லை, அது மாத்திரம் இல்லை, இந்த இந்த சன் இந்த சீரியலை பொறுத்த வரைக்கும் எல்லா கேரக்டருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ்.
ம், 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 ம்.
ஸோ அது வந்து அந்த மாதிரி கிடைக்கிறது கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லா கேரக்டரும் பேசியிருக்காங்க ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் எடுத்துட்டு. அதோட தாண்டி இந்த நாலு சிஸ்டர் எல்லாம் ஒத்துமையாக இருந்தாங்க பார்த்தீங்களா, அது ரொம்ப பிரமாதம் அது.
ஆ.
ஸோ பண்ண மாட்டாங்க, சிஸ்டர்ஸ்குள்ளேயே கான்ஃப்ளிக்ட் வரும் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் சிஸ்டர்களாக வெளியிலேருந்து வேறு வேறு இடத்துலேருந்து வந்தவங்க இந்த நாலு பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தரை விட்டு கொடுக்காம ஓன் சிஸ்டராக இருந்தால் கூட எப்படி இருக்க முடியாதுங்கிறதுக்கு அது ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக வச்சுருந்தார் director.
நிச்சயம் ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஸோ அப்பத்தாவை நாங்கள் பயங்கரமாக இனிமேல் மிஸ் பண்ண போகிறோம். ஸோ ஹோப்ஃபுல்லி திரும்ப Ethirneechal பார்ட் டூவாக திரும்ப கம்பேக் கொடுங்க. இல்லை குணசேகரன் அப்படியே திரும்ப ஜெயிலேருந்து வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னு ஸோ எப்படி வேணால் பிளான் பண்ணலாம். ஸோ எக்ஸ்பெக்டிங் திரும்ப ஒரு தொடர்ச்சியாக. ரொம்ப அழகாக பேசுனீங்க. உங்க நேரத்துக்கு மிகப்பெரிய நன்றிகள். வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much.
நன்றி.
GUVI இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ANNAMMAL இன்ஸ்டிடியூட்டில் hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.